முடிஞ்சு செகண்ட் ரவுண்ட். ஃபர்ஸ்ட் ரவுண்டு இதை விட நிறைவு பெறுகிறது. அடுத்த ரவுண்டு அடுத்த ரவுண்டு எழுதிட்டீங்களா? ஆகஸ்ட். ஆ அடுத்த ரவுண்டு அறிவிக்கணும்பா.
ஏன்னா அஞ்சு அஞ்சு நிமிஷம் கொடுத்தா போதும்.
ஆ நல்ல மரம் டாஸ்வின் நல்ல மரம் side.
Toss win by Nallamaram.
இதுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது ரவுண்ட் ஆரம்பிக்கிறது. கீழே உப்பரணி தெற்கு காடு வெட்டி.
Toss win by Nallamaram side.
கீழே உப்பரணி தெற்கு காடு வெட்டி.
Hello hello. கமிட்டிக்கு டீ வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அதுக்கு அடுத்தபடியாக மஞ்சுவிளை தேவநாயகபேரி. டீ வேணும்னா தம்பி போய் குடிச்சிட்டு வா.
ரெண்டாவது ரவுண்டு
ரெண்டாவது ரவுண்டு தான் சொல்லுது.
யாருமா?
ரெண்டாவது ரவுண்டு முதல் மேட்ச் கீழே உப்பரணி தெற்கு காடு வெட்டி. ரெண்டாவது மேட்ச் மஞ்சுவிளை தேவநாயகபேரி.
பாலாஜி பாலாஜி நத்திங்.
ஆகஸ்ட் முதல் டீம் யாருமா செகண்ட் ரவுண்ட்ல?
மஞ்சுவிளை தேவநாயகபேரி. இதுக்கு அடுத்தபடியாக
ஆ
மஞ்சுவிளை தேவநாயகபேரி.
Super right. ஆமா பாயிண்ட் தான் அந்த ஊர். ஆமா மஞ்சுவிளை தேவநாயகபேரி செகண்ட் ரவுண்ட் ஆரம்பமாக இருக்கிறது. முதல் மேட்ச் செகண்ட் ரவுண்ட்ல முதல் மேட்ச் மஞ்சுவிளை
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் ஒன்று ஒன்று.
தேவநாயகபேரி.
குட்டி ப்ரோ.
மூணு செல்ஃப் அவுட்டுப்பா. பாயிண்ட் இங்க. ஆ பிள்ளை குளத்துக்கு ஒரு பாயிண்ட் போடு.
பிள்ளைகுளம் நாலு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடும் நல்ல மரம் வெற்றி வெற்றி புள்ளிகளை பெறவில்லை.
அடுத்து மஞ்சு விலை தேவநாயகப்பேரி உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Third
Third raid.
Third
Committee மெம்பர்ஸ்க்கு தூக்கம் வரும் காரணத்தால் டீ வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ திருப்பி ஒரு ரைடு பண்ணுப்பா. தேர்ட் ரைடு என்ன? சாரி, மன்னித்துக் கொள்ளுங்கள். தேர்ட் ரைடு பாரு, தேர்ட் ரைடு தேர்ட் ரைடு. நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. பார்த்துடுங்க, உங்க கண்ணு முன்னாடி காட்டுறாப்புல பார்த்துடுங்க, வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு பாயிண்ட் பிள்ளைக்குளம்.
Pillaikulam ஆறு புள்ளிகள், நல்ல மரம் ஜீரோ. நாலு பாயிண்ட் நல்ல மரம். பிள்ளைக்குளம் நாலு point. Off time right change.
Side change.
Manjuvilai Devanayagaperi second ரவுண்டுக்கு ஆயத்தமாக வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மஞ்சுவிளை தேவநாயகபேரி
ஜெபர்சன் பாயிண்ட் சொல்லு, ஜெபர்சன் பாயிண்ட் சொல்லு.
டென். பிள்ளைக்குளம் பத்து புள்ளிகள். ஆ டென் ஆஃப் ஜீரோ.
Pillaikulam பத்து வெற்றி புள்ளிகள். அதனை எதிர்த்து ஆடும் நல்ல மரம் பூஜ்ஜியம் வெற்றி புள்ளிகள் பெற்றுள்ளது.
மிகவும் அருமையாக ஒரு பாயிண்டை தட்டி சென்று விட்டார் நல்ல மரம். மஞ்சவிளை தேவநாயகபேரி உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனை தொடர்ந்து மஞ்சவிளை தேவநாயகபேரி மணி ஐந்து மணி ஆகிவிட்டது. Second round second round second round உடனே இரண்டாவது புள்ளிகளை தட்டி சென்று விட்டார்கள் நல்ல மரம். தேவநாயகபேரி மஞ்சுவிளை இரண்டு அணிகளும் உடனே ஆடுகளம் சமீபம் வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். டைம். ஆமா, தேவநாயகபேரி மஞ்சு விளை உடனே ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் மஞ்சு விளை தேவநாயகபேரி தேர்ட் ரைடு என்ன? தேர்ட் ரைடு என்ன?
Pillaikulam third raid. Last மூன்று நிமிடங்கள். லாஸ்ட் மூன்று நிமிடங்கள். Manjuvilai Devanayagaperi, Manjuvilai Devanayagaperi. One two three ah three point Pillaikulam three point. அப்படி round. Ah super two point Nallamaram. Manjuvilai Devanayagaperi, Manjuvilai Devanayagaperi பக்கத்துல வந்துருங்க. லாஸ்ட் இரண்டு நிமிடங்கள். லாஸ்ட் இரண்டு நிமிடங்கள். மஞ்சுவிளை தேவநாயகபேரி வாங்க. ஆடுகளம் பக்கம் அருகலம் வாங்க.
ஆனா கிரவுண்டு கிட்ட வந்துருங்கண்ணா, மேட்ச் முடிஞ்சிருச்சு.
ஆ விட்டுருங்க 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 விட்டுருங்க. ஒரு பாயிண்ட் பிள்ளைக்குளம் மஞ்சுவிளை.
மஞ்சுவலை தேவனாபுரி எங்க இருந்தாலும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி ஆடியன்ஸ் வாலண்டியர்ஸ், இந்த மேட்ச் முடிஞ்சதும் நீங்க கிரவுண்டில் இது பண்ணணும்ப்பா. ஆமா, லேட்டா வந்து நீங்க டயத்தை கேட்க கூடாது. தேவநாயகபேரி மஞ்சுவிளை அம்பேர் சொன்ன டைம் தான் உண்டு.
லேட்டா வந்தா டைம் குறைக்கப்படும்.
சரி, அங்க வந்துட்டு எங்களுக்கு அந்த டைம் தாங்க இந்த டைம் கேட்கக்கூடாது. குயிக்கா வாங்க, குயிக்கா வாங்க, உங்களுக்கு கேட்கப்பட்ட டயத்தை கொடுக்கப்படும். வாலண்டியர் அடுத்தால ரெடியா இருங்கப்பா. அவ்வளோ இதையும் கிளியர் பண்ணணும். ஒன்றும் லைன் தெரியல, பார்த்துடுங்க. மஞ்சுவிளை தேவநாயகபேரி லாஸ்ட் ஒரு நிமிடம்.
Last one minute of play. Manjuvilai Devanayagaperi ஆடுகளம் அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
பதினைந்து பிள்ளைக்குளம், நல்ல மரம் ஐந்து. நல்ல மரம் ஐந்து புள்ளிகள், பிள்ளைக்குளம் பதினைந்து புள்ளிகள். லைன் லைன் நம்பர் இல்ல இல்ல
Third raid.
Third பிள்ளைக்குளத்துக்கு third.
மேட்ச் முடிஞ்சிருச்சு. பிள்ளைகுளம் மற்றும் தேவநாயகபதி அணி
மஞ்சு விலை மஞ்சு விலை Devanayagaperi.
Jefferson Jefferson கூட்டம் வந்துட்டா Jefferson.
Super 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 super.
Match முடிஞ்சது.